வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி வினோபா நகரைச் சேர்ந்தவர் வசந்தராமன், வயது 62, தனியார் பார் ஊழியர். வசந்தராமன் நேற்றிரவு வேலை முடிந்து பைக்கில் வீட்டிற்கு திரும்பினார். பெருமாள் கோயில் வீதி சந்திப்பில் வந்தபோது பின்னால் வந்த கார் வேகமாக வந்து வசந்தராமன் பைக் மீது மோதியது. இதில் வசந்தராமன் காயமடைந்தார். அங்கு மக்கள் திரண்டதால் காரை அங்கேயே விட்டுவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓடினர். வசந்தராமனை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்த்தனர். கிழக்கு போக்குவரத்து போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் வசந்தராமன் பணியாற்றிய பாரில் 5 நபர்கள் போதையில் தகராறில் ஈடுபட்டனர். வசந்தராமன் அவர்களை பாரை விட்டு வெளியே அனுப்பியுள்ளார். இதனால் கோபமடைந்த அவர்கள் இரவு வசந்தராமன் பைக்கை பின்தொடர்ந்து காரில் மோதி கொலை செய்ய முயன்றது தெரிய வந்தது. அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து போதை நபர்களை கைது செய்ய போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கீரனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கலியமூர்த்தி. இவரது மகள் சுதா சென்னை திருமுல்லை வாயிலில் கூலி வேலை பார்க்கிறார். வாரத்துக்கு ஒருமுறை சொந்த ஊருக்கு வருவது வழக்கம். நேற்று காலை தாம்பரம் வந்தார். தாம்பரம் பஸ் நிலையத்தில் இருந்து திருச்சி செல்லும் ஆம்னி பஸ்ஸில் மதியம் ஏறினார். 3 மணி நேரம் தாமதமாக பஸ் புறப்பட்டது. திட்டக்குடி ஆவட்டி கூட்ரோடுக்கு சுதா டிக்கெட் எடுத்தார். ஆனால் இரவு 9 மணிக்கு ஆவட்டி பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை பாலம் நடுவில் அவரை கண்டக்டர் இறக்கிவிட்டார். அங்கிருந்து ஊருக்கு செல்ல 1.5 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். கண்டக்டர் அடாவடியாக இறக்கிவிட்டதால் ஆவேசமான சுதா, நான் உங்களை விடமாட்டேன் என கூறி பஸ்ஸை மறித்து நின்று கொண்டார். டிரைவர் பஸ்ஸை எடுக்க முயன்றார். சுதா விடவில்லை. என் மேல ஏத்திட்டு நீ பஸ்ஸை எடு என போராடினார். பஸ்ஸை தொடர்ந்து மறித்து நின்றார். அரை மணி நேரத்துக்கு மேலாக பஸ் தேசிய நெடுஞ்சாலையில் நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் வந்தனர். இரு தரப்பையும் விசாரித்தனர். சொன்னபடி கூட்ரோட்டில் இறக்கிவிட்டு போக வேண்டும் என கண்டக்டர் மற்றும் டிரைவரை போலீசார் எச்சரித்து அனுப்பினர். அதைத் தொடர்ந்து சுதாவை கூட்ரோட்டில் இறக்கிவிட்டு ஆம்னி பஸ் திருச்சி சென்றது.
ஆனால் நான் பிழைக்கிறதுக்காக சென்னைக்கு திருமுல்வாயிலில் இருக்கேன். திருமுல்வாயிலேருந்து நான் தாம்பரம் ரயிலில் வந்தேன். காசு டிக்கெட்டு கம்மியாகுங்கிறதுக்காக ட்ரெயினில் வந்து நான் திருச்சி வண்டிக்காக வந்து எப்பயுமே தாம்பரத்தில் தான் ஏறுவேன். நான் தாம்பரத்தில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது வழியவே கூப்பிட்டு, ஏன்னா சும்மா ஒரு நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் நிற்கிறவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு அந்த பஸ்ஸில் ஏற்றி 2 ஹவர் அந்த பஸ்ஸில் நான் ஒண்டி மட்டும்தான் இருந்தேன். ஆள் யாருமே ஏற்றவே இல்லை. என்ன 2 ஹவர் ஏறும்போதே ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லி ஏற்றிட்டு அது ஏறும்போதே டிக்கெட் வாங்கிட்டாங்க. நான் ஒண்டி தானே இருக்கேன், என்னை இறக்கி விடுங்கன்னதுக்கு காசுலாம் கொடுக்க முடியாது, இறங்கி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் சரி ஒரு கஷ்டப்படுற நான் வந்து சென்னையில் வந்து நான் சித்தாள் வேலை தான் செய்கிறேன். எனக்கு கஷ்டமான வேலை. நம்ம இப்போ 250 ரூபா கொடுத்துட்டோமே, இந்த காசை கொடுத்துட்டு நம்ம எப்படி திரும்பி போகிறது அப்படின்னுட்டு லேட்டானாலும் பரவாயில்லன்னுட்டு நான் அந்த பஸ்லேயே அவ்வளோ நேரம் உக்காந்துருந்தேன் தனியாகவே. அந்த பஸ்ஸில் நான் ஏறி உக்காரும் போது மணி 1:15. அந்த பஸ்ஸு கிளம்பும் போது கரெக்டாக மணி கரெக்டாக 4, 4:15க்கு கிளம்புச்சு அந்த பஸ்ஸு. 4:15க்கு கிளம்புன பஸ்ஸு ஆவட்டி நாங்கள் நிறுத்துவோம்னு சொல்லி தான் என்னை ஏற்றுனாங்க. தெளிவாக நான் கேட்டுக்கிட்டு தான் ஏறினேன். ஆவட்டி நிறுத்துவீங்களா, எனக்கு 6 மணிக்குள்ளே தான் அங்கே பஸ்ஸு, நான் உள்ளே போகணும் வில்லேஜுக்கு, நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கன்னா சீக்கிரம் இதோ 10 நிமிஷத்தில் கிளம்பிடுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வழியை ஏற்றிட்டு, ஆனால் 2 ஹவர் பஸ்லேயே வச்சுருந்துட்டு இப்போ கீழே கூப்பிட்டு வராத மேம்பாலத்திலே கூப்பிட்டு போய் ஒரு பொம்பளைக்கு பாதுகாப்பு இல்லாமல் மேலே இறக்கி விட்டு போக பார்த்தாங்க. அதனால் நான் போராட்டம் பண்ணி இப்போ நான் வந்து இந்த இடத்துல இறங்கியிருக்கேன்.
தமிழக கேரளா எல்லை அருகில் உள்ள ஆரியங்காவில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். தமிழகத்திலிருந்து கேரளா நோக்கி சென்ற தமிழக பதிவெண் கொண்ட ஸ்கார்பியோ காரை மறித்து கேரள போலீசார் சோதனை செய்தனர். காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பேக்கில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் இருந்தன. பணம் தொடர்பான ஆவணங்கள் அந்த நபரிடம் இல்லை. போலீசார் விசாரணையில் விருதுநகர் பாண்டியன் என்பதும் அவர் கேரளாவிற்கு பணத்தை கொண்டு செல்வதும் தெரிய வந்தது. ஆனால் யாரிடம் கொடுக்க வேண்டும் என்று தனக்கு தெரியாது. தன்னை ஒரு நபர் தொடர்பு கொள்வார் என கூறியதால் எடுத்து செல்வதாக தெரிவித்தார். போலீசார் பாண்டியனை கைது செய்தனர். அவரிடமிருந்து 15,10,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். காரில் கடத்தியது ஹவாலா பணமா என விசாரணை நடக்கிறது. தமிழக கல்குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் டன் அடிப்படையில் வரி விதிக்கக்கூடாது உள்ளிட்ட 24 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் தமிழகம் முழுவதும் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடக்கிறது. இதனால் தமிழகம் முழுவதும் 3000 கல்குவாரிகள், 3000 கிரஷர் யூனிட்டுகள் மற்றும் 40,000 வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. குவாரிகளில் இருந்து தினமும் சராசரியாக 2 லட்சம் யூனிட் கனிமங்கள் கொண்டு செல்லப்பட்டது. ஸ்ட்ரைக் அறிவிப்பால் கட்டுமான பணிகள் பாதிப்படைந்து வருகிறது. மதுரையில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், கள்ளழகர் வைகையில் இறங்குதல் ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். விழாவின் போது மண்டகப்படிகள் மற்றும் இதர இடங்களில் அன்னதானம் மற்றும் பக்தர்களால் வழங்கப்படும் பிரசாத உணவுகள், சர்பத், குளிர்பானங்கள், நீர்மோர், இனிப்புகள் மற்றும் குடிநீர் ஆகியவை கொடுக்க உணவு பாதுகாப்புத்துறை கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: உணவு மற்றும் மோர் போன்றவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பாதுகாப்பான உணவாக செயற்கை சாயங்கள் எதுவும் சேர்க்காமல் வழங்க வேண்டும். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பாலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் கப்புகள் ஆகியவற்றை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அன்னதானம் வழங்குபவர்கள் மற்றும் பெறுபவர்கள் சாப்பிட்ட பின் அன்னதானம் வழங்கும் இடங்களில் சேரும் கழிவுகளை முறையாக சேகரித்து மாநகராட்சி குப்பை தொட்டியில் கொண்டு சேர்க்க வேண்டும். திருவிழாவை முன்னிட்டு மண்டகப்படிகள் மற்றும் இலவச அன்னதானம், பிரசாதம், குளிர்பானங்கள், நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கும் நபர்கள் உணவு பாதுகாப்புத்துறை இணையதளம் வழியாக 100 ரூபாய் கட்டணம் செலுத்தி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையிடம் அனுமதி பெற்று வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.